ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. உண்மையுமே சொல்லணும்னா இன்றைக்கி தங்கமயிலோட அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அதுதான் கதையோட ரொம்ப முக்கியமான பகுதி. இன்னும் ரெண்டே நாள் தான் தங்கமயில நான் எப்படி கொண்டு வந்து அங்கே விடுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். நாங்கள் அவங்கள பற்றி விசாரித்த மாதிரி அவங்களே நம்மளை பற்றி விசாரிச்சுக்கணும்ல, தப்பு அவங்க மேலே தானேன்ட்டு. முழுக்க முழுக்க பாண்டியன் மேலே தவறு. அந்த இடத்துல அவங்க பையனுக்கு எப்படியாச்சும் கல்யாணம் நடந்தரணும். ரெண்டு பசங்க வந்து ஆல்ரெடி லவ் மேரேஜ் ஒரு சூழ்நிலையில் பாண்டியனும் வந்துட்டு அவங்க மேலே ஒரு நம்பிக்கை. வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் நம்பி தாங்க செய்யணும். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் நிம்மதி போயிடும். பட் இது கல்யாண விஷயம். நான் எப்பயுமே ஒரு விஷயம் வாழ்க்கையில் அடிக்கடி யோசிப்பேன். ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் யோசிக்கிறோம், கரெக்டு தானே? ஒரு ஜுவல்லரிக்கு, ஒரு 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 ப்ராசஸ்க்கும், ஒரு இடம் வாங்குறதுக்கு. ஆனால் லைஃப்பில் ஒரு பர்சனை நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு சீரியஸ்லி அவ்வளோ யோசிக்கிறது இல்லை உண்மையாலுமே. என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கும் ஏதோ ஒரு இதில் அந்த ஏஜில் கல்யாணம் பண்ணி வச்சணும் அப்படிங்கிறதும் இருக்குது. இது நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் இன்க்ளூடிங் எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். பிரணவுக்கு ஒரு ஷர்ட்டு கூட அவ்வளோ நேரம் யோசிச்சதில் நாட்கள்லாம் இப்போ இருக்குது. அதுதான். ஸோ சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கடவுளே கொடுக்கறது, அம்மா, குழந்தைகள் அப்படின்ட்டு, ஃப்ரெண்டு, அப்புறம் வந்து லைஃப் பார்ட்னர்லாம் நம்ம சூஸ் பண்ணுறது, அதெல்லாம் இன்னுமே பெஸ்ட்டாக சூஸ் பண்ணலாம்ல அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த இடத்த இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். எனக்கு வந்து அம்மா பையன்லாம் எந்த ஒரு குறையும் சொல்லலை, ஓகேவா? புரிதலுக்கு ஓகே. ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அவங்க அம்மா 2 நாளில் ஏதோ ஒரு மேஜிக் பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து எதிர்த்த வீட்டில் வேலு பிரதர்ஸும் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நேற்றைய காட்சிகளில் பாண்டியன் வந்து அவரை ஒரு எட்டி உதைச்சார்ல, அது நான் சீரியஸ்லி அன்எக்ஸ்பெக்டட். பட் அவங்க அவங்கள கோவத்தில் இருக்காங்க. பட் நிறைய விஷயங்கள் வந்து மயிலோட அம்மா ட்ரிகர் பண்ணுறாங்க. அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களும் இருக்குது. இது பாசிட்டிவ் நோட்டில் கொண்டு போவாங்களா இல்லை முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போவாங்களான்னு தெரில. பட் சரவணனும் சில முடிவுகள் வார்த்தைகளை அடுத்த நாள் இந்த ப்ரமோவில் பார்த்துருக்கோம். பயங்கரமாக ஹார்ஷாக அடுத்த நாள் தங்கமயில் வந்தால் பண்ணுறாரு. பட் தங்கமயிலும் ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. பட் ரெண்டே நாள் தான் அப்படிங்கிறனால அடுத்த வார கதைக்களமும் ப்ரமோவும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். எனிவேஸ், இதை சார்ந்த மட்டுமே இருக்கும். ஆனால் மயிலு சொன்னாங்களா அவங்க தங்கச்சிக்கிட்ட, அது ஒரு எமோஷ்னல் டச். பொய் சொல்லி மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாது. இன்னொன்று மயிலு சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. அந்த பொண்ணு வந்து அந்த வீட்டுக்கு உண்மையாலுமே காலையில் சமைக்கிறதுலேருந்து அவ்வளோ வேலைகள் செய்கிறதுலேருந்து நைட்டு கடைசி வரைக்கும் வேலை செய்கிறதுலேருந்து சொல்லணுன்னா மீனா விட ராஜியை விட வீட்டு வேலைகள் அதிகமாக செஞ்ச பொண்ணு. ஆனால் அவங்க மேலே ஒரு பழிப்ப வந்ததுக்கப்புறம் என்னென்னா அதெல்லாமே நடிப்பு அப்படிங்கிறத தான் யோசிப்பாங்க உண்மையாலுமே இருந்தால். ஆனால் மயிலு சொன்ன மாதிரி அவங்க கணவர் ஆரம்ப நாட்களில் இருந்த பாசம் அவருக்கு நிறைய இடங்கள் இல்லை. பட் தங்கமயில் தான் அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போகிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது நான் யதார்த்த வாழ்க்கையிலையும் இருக்குது. ஒரு ஆண் வந்து இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அவங்க வேலைகள் சம்திங் போயிடுவாங்க. ஆனால் பெண் வந்து ஆரம்பத்திலேருந்து அதே காதலோடு இருப்பாங்கன்னு நான் அதிகபட்சம் பார்த்த விஷயம், அதிகபட்சம். ஓகேவா? அது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். எனிவேஸ், நிறையா பர்சனலாக சொல்கிற மாதிரி இருக்கா? சரி, உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.